Nagapattinam ஆண்டவர் தனியார் செவிலியர் பயிற்சி கல்லூரியில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாலியல் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகை மகளிர் காவல் உதவி ஆய்வாளர் திவ்யா பங்கேற்று செவிலியர் மாணவிகளுக்கு பாலியல் விழிப்புணர்வு அறிவுரைகளை வழங்கினார். மாணவிகள் மத்தியில் பேசிய அவர், தங்களை சுற்றியுள்ள குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் பாலியல் குறித்த புரிதலை ஏற்படுத்த வேண்டும் என்றும், ஆண் குழந்தைகளுக்கும் குட் டச் பேட் டச் இடங்களில் தொடக்கூடாது என்பதை சொல்லி வளர்க்க வேண்டும் என்று கூறியவர், மாணவிகள் அனைவரும் காவலன் உதவி செயலியை தங்களுடைய செல்போன்களில் பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் எனவும், ஆபத்து நேரத்தில் அதை பயன்படுத்தி தங்களை தற்காத்துக் கொள்ள வேண்டும் எனவும் அறிவுரை வழங்கினார். இதில் மகளிர் காவல் உதவி ஆய்வாளர் அமுதா, கல்லூரி தாளாளர் நடராஜன், கல்லூரி முதல்வர் கோமதி மற்றும் செவிலியர் பயிற்சி கல்லூரி மாணவிகள் பங்கேற்றனர்.
உள்ள பசங்களாம் எவனும் கேட்க மாட்டான். அவன்லாம் அடுத்த ஸ்டேஜை தாண்டி போயிருப்பான். நம்ம வீட்டில் உள்ள அந்த பத்து வயசு கீழே உள்ள பிள்ளைங்கள்ட்ட சொல்றேன், சரிங்களா? டவுன்லோட் பண்ணீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் நீங்கள் எப்போதும் ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணக்குள்ள உங்களுக்கு ப்ரொசீஜர் கேட்கும், உங்களோட ஃபோன் நம்பர் கேட்கும். ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்து என் ஹஸ்பண்ட் நேமு, ஹஸ்பண்ட் டீட்டெயில்ஸ் கொடுப்பேன், அவங்களோட அட்ரஸ் என்ன டீட்டெயில்ஸ்ன்றது கொடுப்பேன். செகண்ட் பார்த்தீங்கன்னா எங்கள் என்னோட ஃபாதர். அதாவது நம்ம உமன்ஸ்க்கு நம்ம டக்குன்னு ரீச் ஆகுறத விட ஜென்ஸ் வந்து டக்குன்னு செல் எடுத்து பார்ப்பாங்க, ஒரு அலர்ட் மெசேஜ் வருது, ஒரு பீப் சவுண்ட் வருது அப்படின்னா, சரிங்களா? செகண்ட் என் ஃபாதர். தேர்டு பார்த்தீங்கன்னா என்னோட பிரதர். இவங்க நம்பரை நான் போட்டு, அதாவது நீங்க அதே மாதிரி வந்து உங்களுக்கு யார் வந்து டக்குன்னு ஹெல்ப் பண்றதுக்கு வர முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறம் இன்கேஸ் இப்போ நான் சொன்ன சுச்சுவேஷன்லேயே நீங்க வந்து ஒரு நைட் ஒரு ஒன் ஓ கிளாக் முடிச்சுட்டு நீங்க போறீங்க. ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட குடிச்சிட்டு வந்து உங்க கையை பிடிச்சி இழுக்கிறாரு. நீங்க எடுத்து ஃபோன் அடிச்சு நீங்க பயந்து அந்த மாதிரி அந்த விஷயத்துக்கே போகாதீங்க. உடனே காவலன் ஆப் ஓப்பன் பண்ணா டக்குன்னு வந்து காவலனோட நம்பர் நம்பருக்கு போய் அந்த கால் போயிடும். கால் போன உடனே அவங்க இங்கேருந்து உங்களுக்கு ஹெல்ப்லைன்லேருந்து ஃபோன் அடிச்சு உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு உடனே உங்களுக்கு ரீச் ஆவாங்க, சரிங்களா? செகண்ட் விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க அந்த பட்டனை கிளிக் பண்ணோடனே நீங்க ஒரு மூணு பேர் கொடுத்தீங்களா, மூணு பேர் டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்களா, அவங்க ஃபோன் நம்பருக்கு ஒரு பீப் சவுண்ட் போகும், ஒரு மெசேஜ் ஒன்று போகும், இந்த மாதிரி நான் வந்து ஆபத்துல இருக்கேன், உடனே என்னைய வந்து, புரியுதுங்களா? செகண்ட் இது நீங்க சேஃப்டி ஆயிட்டீங்க. தேர்டு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஹெல்ப்லைன்ல இருந்து ஃபோன் பண்ணாங்களா, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களோட லொகேஷனை செக் பண்ணி உங்க நியர்பைல உள்ள போலீஸை உடனே உங்க இடத்துக்கு.